வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கர்நாடகா பகுதியில் பருவமழை தீவிரமடைந்ததால் காவிரி ஆற்றில் நீர் திறந்துவிடப்பட்டது. இதனால் ஒகேனக்கல் பகுதியில் வினாடிக்கு ஒரு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் கன அடி வரை நீர்வரத்து அதிகரித்தது. பாதுகாப்பு நலன் கருதி அருவி மற்றும் ஆற்றில் குளிக்க மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து ஆறு நாட்கள் தடை விதித்தது. நேற்று முதல் மழை பொழிவு குறைந்ததால் ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு பதினாறாயிரம் கன அடியாக குறைந்தது. அதைத் தொடர்ந்து அருவியில் குளிக்க மற்றும் ஆற்றில் பரிசல் இயக்க அனுமதி கொடுக்கப்பட்டதால் டூரிஸ்டுகள் மகிழ்ச்சி அடைந்தனர். தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலில் சில மாதங்களுக்கு முன் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. முறையாக பராமரிப்பு பணி மேற்கொள்ளவில்லை என பக்தர்கள் சிலர் மதுரை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தனர். கோயில் கும்பாபிஷேகம் நடத்த நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்தது. அரசு மேல்முறையீடு செய்து ஹைகோர்ட் வக்கீல்கள் குழுவினர் கோயிலில் ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்க உத்தரவிட்டனர். கடந்த ஏப்ரலில் காசி விஸ்வநாதர் கோயில் கும்பாபிஷேக விழா விமரிசையாக நடந்தது. கும்பாபிஷேகம் முடிந்து நான்கு மாதங்களான நிலையில் கோயிலில் உள்ள ஒன்பது நிலைகள் கொண்ட நூற்றி எண்பது அடி உயரம் கொண்ட ராஜகோபுரத்தில் ஒரு சிறிய சிமெண்ட் கலசம் பெயர்ந்து விழுந்தது. இச்சம்பவம் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பக்தர்கள் யாரும் இல்லாததால் யாருக்கும் பாதிப்பு இல்லை என கோயில் நிர்வாகத்தினர் கூறினர். பராமரிப்பு பணிகளை முறையான ஆய்வு நடத்த வேண்டுமென பக்தர்கள் வலியுறுத்தினர்.
தென்காசி அருள்மிகு காசி விஸ்வநாதர் திருக்கோயில் இன்னைக்கு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி இன்னைக்கு கோயிலினுடைய ராஜகோபுரத்துல இருந்து ஒரு சிமெண்ட் கவசம் தவறி கீழே விழுந்திருக்கு. நல்ல வேளையா பக்தர்களுடைய யாருடைய உயிருக்கும் எந்த வித ஆபத்தையும் அது ஏற்படுத்தல. கும்பாபிஷேகம் ஏப்ரல் மாசம் ஏழாம் தேதி நடந்திருக்கு. மூணே மூணு மாசம் தான் முடிஞ்சிருக்கு. இந்த நிலைமையில இப்ப நீங்க கோபுரத்துல பாத்தீங்கன்னா பல சிமெண்ட் கலசங்கள் இல்ல. பட்ட பகல்ல இன்னைக்கு வந்து விழுந்து அந்த உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு. ஏற்கனவே திருப்பணி வேலைகள் சரியா நடக்கலைன்னு சொல்லிட்டு தான் நீதிமன்றத்தை வழக்கு தொடுத்தது. அந்த வழக்கினுடைய தொடர்ச்சியா மூணாம் தேதி ஏப்ரல் மூணாம் தேதி நீதிமன்றம் அந்த கோயிலினுடைய கும்பாபிஷேகத்துக்கு ஸ்டே கொடுத்திருந்தாங்க. மறுநாள் இந்த அறநிலையத்துறை அதிகாரிகள் மற்றும் துறை மாவட்ட நிர்வாகம் போய் கெஞ்சினதன் அடிப்படையில நீதிபதி சாபம் கொடுத்து ஸ்டேயை வெக்கேட் பண்ணாங்க. ஸ்டேயை வெக்கேட் பண்ணி ஐஐடியும் லாயர் கமிஷனும் வந்து ரிப்போர்ட் எடுத்து அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த கோயிலினுடைய கரண்ட் எலக்ட்ரிக்கல் ஒர்க் எல்லாமே பக்தர்களுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய நிலைமையில இருக்கு. இங்க இருக்கக்கூடிய கல் மண்டபங்களுக்குள்ள போற பக்தர்களுடைய உயிரினுடைய பாதுகாப்பை என்ஷூர் பண்ணணும், உறுதிப்படுத்தணும்னு சொல்லியிருக்கு. அரண கோர்ட்டினுடைய தீர்ப்பு கடந்த மாசம் வந்து தீர்ப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அறநிலையத்துறை ஒரு கார்பரேட் கம்பெனி மாதிரி நடத்துது, டார்கெட் மெத்தட்ல கும்பாபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க. கும்பாபிஷேகத்திற்கான நோக்கத்தை இவர்கள் சிதறடித்து விட்டார்கள். இந்த பர்பஸ் ஆஃப் கும்பாபிஷேகம் is being லாஸ்ட்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அந்த ஒரு அவலட்சமான நிலையில இன்னைக்கு இந்த அறநிலையத்துறை இருக்கு. அறநிலையத்துறைங்கிற பேருக்கு சற்றும் சம்பந்தமில்லாத வேலைகளை செஞ்சுட்டு இருக்கு. அதனால உணர்வோடு இந்த கோயில் திருப்பணிகளை இந்த துறையும் துறை சார்ந்த அதிகாரிகளும் செயல்பட்டு இந்த கோயில்களுக்கு ஒரு நல்ல விடிவுகாலத்தை தீர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அண்ணாநகரைச் சேர்ந்தவர் பிளம்பர் கணேசன். தனியார் பள்ளியில் பணி முடிந்து வீட்டிற்கு வந்து பார்த்தபோது வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டு இருந்தது. பீரோவில் இருந்த செயின், மோதிரம், கம்மல் உள்ளிட்ட ஏழு பவுன் நகைகள் திருடு போனதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த கணேசன் கொடைக்கானல் போலீசில் புகார் கூறினார். கணேசன் வீட்டருகே உள்ள விக்னேஸ்வரன் காணாமல் போனதாக அவரது மனைவி சுதாவும் கொடைக்கானல் போலீசில் புகார் கொடுத்திருந்தார். போலீசாரின் விசாரணையில் விக்னேஸ்வரனும் அவரது மனைவியும் கணேசன் வீட்டில் நகைகளை திருடி கொடைக்கானலில் உள்ள பைனான்ஸ் நிறுவனத்தில் விற்பனை செய்துவிட்டு விக்னேஸ்வரன் காணாமல் போனதாக நாடகமாடியது அம்பலமானது. போலீசார் விக்னேஸ்வரனை கைது செய்தனர். காமராஜரின் புகழுக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் அவதூறாக பேசிய திமுக துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா எம்பியை கண்டித்து தமிழ்நாடு அனைத்து நாடார் சங்கங்கள் மற்றும் பெருந்தலைவர் காமராஜர் நற்பணி இயக்கம் சார்பில் திருச்சி ராமகிருஷ்ணா பாலம் அருகில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. காமராஜர் நற்பணி இயக்கத் தலைவர் பாலகங்காதரன் நாடார் தலைமை வகித்தார். திரளானோர் போராட்டத்தில் பங்கேற்றனர்.
திமுக துணை பொதுச் செயலாளர் மற்றும் ராஜ்யசபா உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி அவதூறாக களங்கப்படுத்தும் வகையில் பேசியதற்கு பகிரங்க மன்னிப்பை கேட்க வேண்டும். அவர் மட்டுமல்ல, கட்சியினுடைய தலைவர் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் இதுவரைக்கும் திருச்சி சிவாவை கண்டிக்கல, அவர் மேலே நடவடிக்கை எடுக்கல. அதனால அவரும் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். முதல்வர் என்ன சொல்றாருன்னா, காமராஜர் ஐயாவை என்னுடைய கல்யாணத்துக்கு வந்தார், என்னை வாழ்த்தினாரு, உடல்நிலை சரியில்லாத கூட வந்தார், எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. திருச்சி சிவா அவர்கள் இந்தியாவிற்கே கல்விக்கு அடித்தளம் அமைத்து கொடுத்தவர் பெருந்தலைவர் காமராஜர்னு சொல்கிறாரு. ஆனால் காமராஜர் ஐயா பற்றி, அதாவது ஏசி இல்லாமல் அவர் தூங்க மாட்டார், நாங்கள் தான் ஏசி கொடுத்தோம்னு சொல்கிறதும், காமராஜர் வந்து கருணாநிதி அவர்களுடைய கையை பிடித்து கொண்டு ஜனநாயகத்தை நீங்கள் தான் காப்பாற்றணும்னு சொன்ன மாதிரியும் பகிரங்கமான பச்சை பொய்யை இப்படி வந்து இவங்க சொல்கிறதுங்கிறது யாராலும், குறிப்பாக தமிழக மக்கள் யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பதினெட்டு வயசுலேருந்து நான் ஐம்பத்தெட்டு வயசு ஆச்சு, நாங்கள் இதுவரைக்கும் திமுகவிற்கு வாக்களித்து வந்தோம். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் ஆவதற்கு நாடார் சமுதாயம் ஒரு முக்கியமான காரணம். ஏனென்று சொன்னால் தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் ஐயாயிரம் முதல் ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம் வாக்குகள் உள்ள சமுதாயம் நாடார் சமுதாயம். தமிழ்நாடு முழுவதும் பறந்து விரிந்திருக்கக்கூடிய சமுதாயம் நாடார் சமுதாயம்.
சொல்ல போனால் அதிக அளவில் இந்த முறை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு தென் மாவட்டங்களில் உள்ள கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், தென்காசி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் தான் காரணம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நாடார்களுடைய வாக்கு வங்கியை இவர்கள் ஏன் திட்டமிட்டு இழப்பதற்கு முதல்வர் அவர்கள் விரும்புகிறாரா? வருகின்ற தேர்தலில் இவர் மன்னிப்பு கேட்கலனா எங்களுடைய ஓட்டு திமுகவுக்கு இல்லைன்னு சொல்லி தென் தமிழகத்தில் முப்பத்தி ஆறு தொகுதியில் வீட்டுக்கு வீட்டுக்கு போஸ்டர் அடித்து ஸ்டிக்கர் ஒட்டி எல்லா வீட்டு வாசலுமே திமுகவினர் ஓட்டு கேட்க வரக்கூடாது. எங்களுடைய அப்பச்சியை, படிக்காத மேதையை, கர்ம வீரரை, கல்வி கடவுளை, கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜரை இழிவுபடுத்தும் எவனுக்கும் நாங்கள் வாக்களிக்க மாட்டோம். காமராஜர் வந்து எங்களுடைய கடவுள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்து மக்களுடைய கடவுள். அவரை பற்றி களங்கப்படுத்துவன் எவனாக இருந்தாலும் அவனை ஆட்சியிலிருந்து வீழ்த்துவோம், வீழ்த்துவோம் என்று உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறோம்.
சேலம் மாவட்டம் கெங்கவல்லி தெடாவூர் கால்நடை சந்தையில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு சேலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடை சந்தைக்கு ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆடுகள் விற்பனைக்கு வந்திருந்தன. தலச்சேரி, செம்மறி, நாட்டினாடு, வெள்ளாடு, குறும்பாடு உள்ளிட்ட பல்வேறு ஆடுகளை விவசாயிகள் அதிக அளவில் கொண்டு வந்திருந்தனர். தெடாவூர், வீரகனூர், தலைவாசல், சேலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த வியாபாரிகள் ஆடுகளை வாங்கிச் சென்றனர். ஆடுகள் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் முதல் முப்பதாயிரம் ரூபாய் வரை விற்பனையானதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். ஊட்டி ஹட்டி கிராமங்களில் படுகரின மக்கள் வாழ்கின்றனர். ஆண்டுதோறும் படுகரின மக்கள் அறுவடை திருநாளை தெவ்வஹப்பா திருவிழாவாக கொண்டாடி வருகின்றனர். இந்த ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு ஹிரியோடையா கோயிலில் மழை பெய்து விவசாயம் செழிக்க சிறப்பு பூஜை செய்தனர். அதைத் தொடர்ந்து பக்தர்கள் காணிக்கை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அன்னதானம் வழங்கப்பட்டது. படுகரின மக்கள் பாரம்பரிய உடையணிந்து கோயிலை வலம் வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். ஆயிரக்கணக்கான படுகர் மக்கள் ஒன்று கூடி தெவ்வஹப்பா திருவிழாவை விமரிசையாக கொண்டாடினர்.